ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். இது இயேசு கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் சகோதர சகோதரிகளே, இந்த நிமிட நற்செய்திக்கு இயேசுவின் நாமத்தில் நான் உங்களை அன்போடு அழைக்கிறேன். ஆண்டவரிடம் திரும்பி வாருங்கள். பாவம் செய்தவர்கள் என்ன செய்ய வேண்டும்? ஆண்டவர் பக்கமாய் திரும்ப வேண்டும். பாவங்களை விட்டு விலகுகின்ற பொழுது, அவர் திருமுன் வந்து வேண்டுகின்ற பொழுது, குற்றங்களை குறைத்து கொள்ளுகின்ற பொழுது, உன்னத இறைவனிடம் மனம் திரும்பி வருகின்ற பொழுது, அநீதியை விட்டு விலகி செல்லுகின்ற பொழுது, அருவருப்பானதை அடியோடு வெறுக்கின்ற பொழுது, அவர்கள் உன்னத தேவனுக்கு வாழ வைக்கும் உன்னத தேவனுக்கு நன்றி செலுத்தும்படியாக அவரிடத்தில் திரும்பி வருகிறார்கள். அவரோ அவர்களை கைவிட்டுவிடவில்லை, கைவிடவும் இல்லை, மாறாக பாதுகாக்கிறார். மனிதன் செய்யும் தர்மங்கள், மனிதனுடைய அவன் செய்யும் செயல்கள் அனைத்தும் அவர் கண்முன் இருக்கின்றன. பிரியமானவர்களே, எல்லாவற்றையும் மேலாக அவர் எழுந்து அவர்களுக்கு கைமாறு செய்வார். யாருக்கு? ஆண்டவர் பக்கமாய் மனம் திரும்பி வருகிற பிள்ளைகளுக்கு கடவுள் எழுந்து அவர்களுக்கு கைமாறு செய்வார். அவர்களுக்கு சேர வேண்டிய வெகுமதியை அவர்கள் தலைமையில் பொழிவார். அவர்களை தம்பால் ஈர்த்து கொள்வார். ஆகவே இத்தகைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள, இறை உறவை பெற்றுக்கொள்ள, இறை அன்பை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் பக்கமாய் திரும்புவோம். கடவுள் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.